உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Rj Sha Sha vibe செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தெரிஞ்ச ஒரு பையன், அவன் சொன்ன நீட்டின இடத்துலலாம் நான் கையெழுத்து போட்டேங்க, அவனை நம்பினங்க, என்னை மொத்தமாக ஏமாற்றிட்டாங்க, என் மூஞ்சில் கரியை பூசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ungal meenavan அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஒரு கோடி ரூபாய் வந்து நான் க வட்டிக்கு கடன் வாங்கி கொடுத்தேங்க, மோசம் போயிட்டேங்க நான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அது என்ன? என்னோட ஒய்ஃபோட நகை, என் தம்பி ஒய்ஃபோட நகை, இது எல்லாம் போச்சு, ஐசியூவில் அட்மிட் பண்ணுற நிலைமைக்கு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது நிறைய பேருக்கு ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு பிஸ்னஸ் பர்சன், அதாவது அந்த கம்யூனிட்டியே வந்து பெரிய பிஸ்னஸ் கம்யூனிட்டிங்க, அவங்க வந்து தங்களுடைய குழந்தைகளுக்கு எப்படி பிஸ்னஸை சொல்லித் தருவாங்க அப்படின்னா, சின்ன வயசில் இருக்கும் போதே அவங்க குழந்தைகளை அந்த டேபிள் மேலே ஏறி நிற்க வைப்பாங்களாம். நிற்க வச்சுட்டு குதி அப்படிம்பாங்களாம், குதிக்க சொல்லி பிடிச்சிருவாங்களாம். ரெண்டாவது முறை குதி அப்படிம்பாங்களாம், குதிக்க சொல்லி பிடிச்சிருவாங்களாம். மூணாவது முறை குதின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்களாம். டம்முன்னு கீழே விழுந்ததுக்கப்புறம் விழுந்ததுக்கப்புறம் அந்த பையனை பார்த்து சொல்லுவாங்களாம். அதுவும் பர்டிகுலராக நார்த் இந்தியாவில் குஜராத்தில் இதை சொல்லிக் கொடுப்பாங்களாம் ஒரு சில ஏரியாக்களில், நான் படிச்சிருக்கேன். இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீ பிஸ்னஸில் அப்பாவாக இருந்தாலும் கண்மூடித்தனமாக நம்பக்கூடாது, எல்லாத்துலேயும் ரிட்டன் இருக்கணும், எழுத்துப்பூர்வமாக எல்லாம் இருக்கணும். ஒரு ரூபா ரெண்டு ரூபானாலும் அப்பாவாக இருந்தாலும் பிஸ்னஸாக இருந்தால் கணக்கு கணக்கு தான். இமோஷனலுக்கு இங்கே கண்மூடித்தனமான வேலைகளுக்கு இங்கே இடம் கிடையாது பிஸ்னஸில் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லி சொல்லி வளர்ப்பாங்களாம், சரிங்களா? அது வந்து நார்த்து இந்தியாவில் அந்த பர்டிகுலரான இதில் சொல்லி வளர்க்கும் போது அந்த குழந்தைகள் எங்கே போய் பிஸ்னஸ் பண்ணாலும் அப்படி தான் அவங்க பண்ணுவாங்களாம் அந்த பர்டிகுலர் கம்யூனிட்டி, சரிங்களா? இதை மைண்டில் வந்து வச்சுக்கோங்க. இப்போது ungal meenavan
வணக்கம் ungal meenavan.
டிக்டாக்ல ரொம்ப ஃபேமஸ் ஆனார். ஃபேமஸ் ஆனதுக்கப்புறம் யூடியூப்பில் ஃபேமஸ் ஆனார். எனக்கு என்ன ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அப்படின்னா, ஒரு மீனவர் அவர் யூடியூப்ல இவ்வளோ விஷயங்கள் சொல்கிறாரு, ஒரு மீனை பற்றி பேசுகிறாரு, மீன் பிடிக்கிறத பற்றி சொல்கிறாரு, அங்கே மக்கள் நிறைய பேர் ஃபேனாக இருக்காங்க. ஃபேன் ஆனது மட்டும் இல்லாமல் அடுத்து ஒரு பிஸ்னஸும் ஸ்டார்ட் பண்ணார் ungal meenavan அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி யூடியூப் ரன் பண்ணிட்டு இருக்கும்போது அவருடைய ஃபேஸ்புக் பேஜை ஹேக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம தேர்ட் ஸ்டாண்டர்ட் தான் படிச்சிருக்கோம், நமக்கு படிப்பு பெரிய அளவில் இல்லை, அப்போ படிப்பு தெரிஞ்சு ஒரு பையனை வச்சுக்கலாம் கூட சப்போர்ட்டுக்கு அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஒரு பையன் ஃபெல்மன் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியில் சென்னையில் வேலை பார்க்குற ஒரு பையன். அந்த பையனை யூடியூப்பில் ஒரு சில ஓடிபி வருது, இல்லை ஹேக் பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், சின்ன சின்ன வேலைகள், இங்கிலீஷில் ஒரு சில இது டைப் அடிக்கிறது, இங்கிலீஷில் ஒரு சில டைட்டில் வைக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து அந்த பையன் வந்து எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாப்புல. அதற்கு எனக்கு யூடியூப்பில் வர்ற ரெவன்யூவில் நூறில் எழுபது சதவீதத்தை நான் எடுத்துகிட்டு முப்பது சதவீதத்தை கொடுத்தேன். நார்மலாக நிறைய நெட்வொர்க் சப்போர்ட்டிங் கம்பெனிஸ்லாம் வந்து இருக்குது. பத்து சதவீதம் கொடுத்தாலே இதுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு கம்பெனிஸ்லாம் இருக்காங்க, அஞ்சு சதவீதம் கொடுத்தாலே ஒர்க் பண்ணுறதுக்கு கம்பெனிஸ்லாம் இருக்காங்க. பட் ஆனால் பிரதருக்கு தெரியல, யாரும் சொல்லலைன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஃபில்மன் அப்படின்ற கேரக்டருக்கு முப்பது சதவீதத்தை கொடுத்து யூடியூப் ரெவன்யூவில் எழுபது சதவீதத்தை இவர் எடுத்திருக்காரு. இவர் தான் கண்டென்ட்டு, இவர் தான் எடிட்டிங் எல்லாமே பண்ணுவார். ஆனால் இப்படி ஒரு வருஷனில் அவரை பிளைண்டாக நம்பியிருக்காங்க, சரிங்களா? இப்படி நம்பின தருவாயில் அந்த ஃபில்மன்றவருக்கு திருமணம் நடக்குது, வட்டிக்கு கடன் வாங்கணுன்னே அப்படின்னு முழிச்சு நிற்கும் போது அரௌண்டு ஒரு எட்டு லட்சத்துக்கிட்ட, எப்பா நீ எதுக்குப்பா வட்டிக்கெல்லாம் கடன் வாங்குற, நீ நம்ம தம்பி மாதிரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தம்பியாக நினைத்து ஒரு எட்டு லட்சம் வரைக்கும் செலவழிச்சிருக்காரு. இப்படி செலவழிக்கும் போது யூடியூப் டெவலப் ஆகுது, இன்ஸ்டாகிராம் அப்படின்னு அங்கங்கே டிக்டாக் இப்படி எல்லா பிரபலம் மூலியமாக மக்கள் வந்து கேட்குறாங்க, எப்பா நீங்கள் மட்டும் நல்ல மீன் சாப்பிட்றீங்க, எங்களுக்கும் அந்த மாதிரி மீன் வா கொடுங்க, நாங்களும் வாங்குவோம்ல அப்படின்னு சொல்லும்போது ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மீன் விற்கிறதே கஷ்டமாக இருந்த சூழ்நிலையில் இந்த டிஜிட்டல் மூலியமாக ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் மீனை விற்க முடியுது. அப்போ ப்ரொப்ரைட்டர்ஷிப்பில் உங்கள் மீனவன்ற பேரில் கடைகள் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான்கு கடைகள், இந்த தம்பியும் கூட வச்சுக்கலாம், ஆ ஐடி படிக்கிற தம்பி, நல்ல தெளிவான தம்பி, படித்த தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கூட வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த தேர்ட் ஸ்டாண்டர்ட் படித்த அந்த நபர் வந்து முடிவெடுக்கிறார், உங்கள் மீனவர். ஸோ அப்படி முடிவெடுத்து அந்த தம்பியும் கூட வச்சுக்கிறாரு. கொரோனாக்கு அப்புறம் வேலைகள்லையும் பிரச்சனை வரும்போது முழு நேரமாக கூட இருக்கும்போது பிஸ்னஸை பெருசாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் எவ்வளோ நாளைக்கு தானே ப்ரொப்ரைட்டர்ஷிப்லேயே இருக்கிறது, ப்ரொப்ரைட்டர்ஷிப் வேணாம்னே, நம்ம பெருசாக்குவோம் பிராண்டை. இப்போ கேஎஃப்சிலாம் வந்து பார்த்திங்கன்னா உலகம் ஃபுல்லாக இருக்குது, அந்த தாத்தாவோட ஃபோட்டோவை போட்டு உலகம் ஃபுல்லாக இருக்குது. அது மாதிரி எல்லா இடத்துலையும் மீன் தேவைப்படும், மீன் சாப்பிட்ற மக்கள் அதிகம். நம்ம ungal meenavan அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பேரை போட்டு பெருசாக்குவோம்னே அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவில் இந்த சதுரங்க வேட்டையிலலாம் சொல்லுவாங்கல்ல, ஏன்னா இது எல்லாமே வந்து ungal meenavan அவர்கள் சொன்ன வருஷம் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ சதுரங்க வேட்டையிலலாம் சொல்கிற மாதிரி அண்ணே பண்ணுவோம்னே பண்ணுவோனேன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்ச தம்பி ஃப்ரெண்டு மாதிரி குடும்பத்துக்கு மேலே அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைவேட் லிமிடெட் அப்படின்ற ஒரு பெருசாக ஆரம்பிப்போனே அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொப்ரைட்டர்ஷிப்லேருந்து ப்ரைவேட் லிமிட்டடாக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நாலு கடைகள் இருக்கிற வரையும் ப்ரொப்ரைட்டர்ஷிப்பாக ungal meenavan கிட்ட இருந்தது. அப்புறம் ப்ரைவேட் லிமிட்டடாக மாற்றி அதில் பார்ட்னர் ஃபெல்மன் ஒரு பார்ட்னராக வராரு, ஃபெல்மனோட பிரதர் ஒரு பார்ட்னராக வராரு, இன்னும் ஒரு சிலர் பார்ட்னராக வராங்க. அப்போ சொல்கிறாங்க, அண்ணே மேலே போகிறதெல்லாம் உங்களுக்குண்ணே, காசு தூக்கி போடுவானே, மேலே போகிறதெல்லாம் உங்களுக்குண்ணே, கீழே விழுறதுனா எங்களுக்குண்ணே அப்படின்ற ரேஞ்சுக்கு எப்படி பிரிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ungal meenavan நீங்கள் தானே ஓனர், உங்கள் ஃபோட்டோ தான் எல்லா இடத்துலையும் போடுறோம், கடையை திறக்கிறோம், அதுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு இதில் ஒரு சில இதெல்லாம் காசெல்லாம் வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் பிரான்ச்சஸ்க்கு. ஸோ இப்படி எல்லாம் பிளான் பண்ணி என்ன பண்ணப்படுது அப்படின்னா, ஐம்பது சதவீதம் உங்களுக்குண்ணே, ஐம்பது சதவீதம் எங்களுக்குண்ணே, நாங்கள்லாம் வேலை பார்க்குறோம், நாங்கள் பிரிச்சுக்கிறோண்ணே அப்படின்னு சொல்லிட்டு பேசப்பட்டு ஒரு ஒரு வருடத்துக்கு அவர் தம்பி தான் வந்து அக்கௌண்ட்ஸ்லாம் பார்க்குறாரு, எல்லாம் பார்க்குறாரு, ஃபெல்மனோட தம்பி. ஸோ அப்படி இருக்கிற தருவாயில் ஒரு ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் வருமானமே வரலண்ணே, ஆனால் ஒரு கோடி ரூபா கிட்ட ஏமாற்றிட்டாங்கண்ணே ஒரு சிலர் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த ஏமாத்துறவங்க யார் அப்படின்றது இவருக்கு தெரியாது. ஏன்னா இவர் வந்து என்ன ஃபேஸ் வேல்யூக்கு ஃபேஸ் கொடுத்துட்டாரு, டிஜிட்டலில் யூடியூப்பில் பண்ணிட்டு இருக்காரு, யூடியூப்பில் ஒரு வருமானம் வந்துட்டு இருக்கு. தம்பி அந்த பையன் தெரிஞ்ச பையன், அவனை நம்புகிறோம், அவன் நல்லா பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நேரங்களில் தெரியாத ஆள் நம்மளை பண்ணுறதை விட செய்கிறதை விட தெரிஞ்ச நபர்கள் செய்வாங்க, வேற அளவில் செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் நம்மளோட இமோஷன் எல்லாமே தெரியும். இப்படி போட்டால் இவன் இப்படி அடிப்பான்ட்டு, இல்லை இப்படி விழுவான்ட்டு. ஸோ அந்த வரிசையில் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு கோடி ரூபாய் கிட்ட லாஸ்னே ஏமாற்றிட்டாங்கனே அப்படின்னு சொல்லும் போது இவர் தான் ஒய்ஃபோட நகையை விற்று, தாலி கயிறை விற்று, ஏன்னா அப்போ ஒரு வீடும் கட்டிகிட்டு இருந்திருக்காரு அந்த டைமில், யூடியூப்பில் வர இன்கமில் சின்னதாக வீடு கட்டிகிட்டு இருக்காரு. அப்போ வேறு வழி இல்லாமல் ஒய்ஃபோட தாலியை விற்று, தம்பி ஒய்ஃபோட தாலியை விற்று, அப்படி இப்படின்னு பெரட்டி இந்த அப்போ ஒம்பது லட்சம் கொடுக்குறாரு. நானும் ஒரு ஒம்பது லட்சம் பெரட்டிட்டு வரேனே, நானும் டேரக்டர் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவன் பெரட்டினதான் சொல்கிறான். ஆனால் அந்த காசை என்கிட்ட கண்ணிலே காட்டலை, கொடுத்தேன்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ஒரு கம்பெனி கிட்ட நான் ஒரு எண்பது லட்சம் வாங்கி கொடுத்தேன். அதாவது ஒரு கோடி கடனை அதில் இருபது லட்சத்தை எடுத்துகிட்டு தான் எண்பது லட்சம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அதை புரட்டி கொடுத்துட்டோம். அந்த எண்பது லட்சத்தை வருமானத்தில் கொடுத்தாச்சு. ஆனால் ஃபஸ்ட்டு கடன்னு சொன்னாங்கல்ல ஒரு கோடி, அது எனக்கு என்னன்னே தெரியாது. இதை கொடுத்தோம், இந்த காசு ரிட்டர்னாக வந்துருச்சு. இது இன்வெஸ்ட்மெண்ட் ஆச்சா இல்லை கடனாக போச்சா அப்படின்ற எந்த கிளாரிட்டியுமே இவங்களுக்கு ungal meenavan அவர்களுக்கு இல்லை. இருபது கடைகள் கிட்ட ஓப்பன் செய்யப்பட்டிருக்கு. இருபது கடைகளும் மூணு வருஷமாக பிஸ்னஸ் நடந்துட்டு இருக்கு. இவர் ஓனர். ஆனால் இவருக்கு ஷேர் அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பது சதவீதம் சொல்கிறாங்க. ஆனால் ஷேரே கொடுக்கலண்ணே, அந்த கடன் தானே பிரச்சனை, அதுதானே பிரச்சனைன்னு சொல்லிட்டு அந்த கடனை வச்சே சுற்று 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 சுற்றுன்னு சுற்றி இடியாப்ப சிக்கலில் இருக்குனே நம்ம கம்பெனி அப்படின்லாம் சொல்லி எந்த காசும் தரல. இப்படி எந்த காசும் தரலைனாலும் சரி நமக்கு இல்லைனாலும் இந்த பிராண்டை பெருசாக்குவோம். ஏன்னா ungal meenavan ஒன்று ஆரம்பிச்சிட்டோம், ஆரம்பிச்சது விட்டுறக்கூடாது, இதை பெருசாக்குவோம். பேசும்போதெல்லாம் ஏதாவது கேட்டோம்னா என்னை கொஞ்சம் பெருமையாக பேசுவான், அண்ணே நீங்கள் இப்படினே நீங்கள் அப்படினே அப்படின்னு சொல்லும்போது இந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தில் வந்து சத்யராஜ் கூடவே ஒருத்தவர் இருந்து பெருமையாக பேசிகிட்டே இருப்பார்ல, அந்த மாதிரி அவன் பெருமையாக பேசும்போது எனக்குமே வந்து சரி ஓகே இதில் பெருசாக வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இருந்தது. நமக்கு இல்லைனாலும் நம்ம குழந்தைகளுக்கு இது பயன்படட்டும் அப்படின்ற நம்பிக்கையோட நான் எதுவுமே கேள்வி கேட்காம போயிட்டு இருந்துச்சு. அப்படி போயிட்டு இருக்கும்போது என்னுடைய மச்சினை, என்னோட சிஸ்டரோட வீட்டுக்காரர், எனக்கு வந்து அப்பா அம்மாவை விட ரொம்ப முக்கியமான ஒரு நபர் என்னுடைய மச்சான் அப்படின்னு சொல்கிறாங்க ungal meenavan அவர்கள். எங்களுடைய மச்சான் அவர்கள் தவறி போயிடுறாரு அட்டாக்ல. அவர் அட்டாக்ல தவறி போகும்போது என்னுடைய சிஸ்டரினுடைய ஃபேமிலியை எப்படியாவது நான் சப்போர்ட் பண்ணணும். அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த தம்பி இருக்காப்புல இல்லை ஃபெல்மன், அவர்கிட்ட இருபது கடைகள் ஆரம்பிச்சிருக்கோம், நம்ம பார்ட்னராக இருக்கோம். இன்னொரு மசாலா பிஸ்னஸும் பண்ணிகிட்டு இருந்தோம், அந்த மீன் மசாலாவுடைய பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஃபெல்மனுடைய அம்மா பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இப்போ என்னுடைய சிஸ்டருடைய வாழ்வாதாரம் வந்து டவுனில் இருக்குது, என்ன பண்ணுங்கள், தயவு செய்து வந்து உங்கள் உங்கள் அம்மாவுக்கு பதிலாக என் சிஸ்டர் வந்து அந்த மசாலாவை வந்து தயாரித்து கொடுக்கட்டும், அவங்களுக்கு சாப்பாட்டுக்காவது வந்து அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஜென்ரலாக இந்த உறவினர்கள்டையும் சரி, ஒரு சில அண்ணன் தம்பிகள்கிட்டையும் சரி, ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ்டையும் சரி, நம்பி காசு அப்படின்னு சொல்லிட்டு புழக்கத்துக்குள்ளே இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கொடுக்குற வரையும் ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க, கிக்கி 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 சிரிச்சுட்டே இருப்பாங்க. நீங்கள் என்றைக்கு கொடுக்குறத நிறுத்துனீங்களோ நீங்கள் கெட்டவனாயிருவீங்க. நீங்கள் கேட்குற வரைக்கும் உங்களை ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. நீங்கள் என்னைக்கு உரிமைகளை கேட்க ஆரம்பிக்கிறீங்களோ அன்றைக்கி நீங்கள் கெட்டவனாயிருவீங்க. அதுவும் கோவப்பட்டு பேசிட்டு அந்த கோவத்தை மட்டும் வச்சுப்பாங்க, வச்சுட்டு வச்சு செய்வாங்க. ஸோ அந்த இதில் இது முதல் சண்டையாக மாறுகிறது உங்கள் மீனவனுக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மச்சான் தவறி போயிட்டாங்க, பிஸ்னஸ்லேயும் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. மூணு வருஷம் இருபது கடைகள் ஆரம்பிச்சாச்சு, அத்தனை பிராண்டு நம்ம ஃபேஸ் போட்டு நடக்குது. ஆனால் பிஸ்னஸ் என்னாச்சு, காசு என்னாச்சு அப்படின்னு கேட்டால் காசை பற்றி எதுவுமே சொல்ல மாட்டாங்க. என்ன பண்ணுறது, அந்த ஐம்பது சதவீதம் எங்கே போச்சு அப்படின்னு கேள்வி கேட்டாலும் பதில் இல்லை. இந்த மன உளைச்சலின் காரணமாக ஐசியூவில் அட்மிட் பண்ணப்படுறார் ungal meenavan. ஸோ ஐசியூவில் அட்மிட் பண்ணப்பட்டு ப்ரெஷர் அதிகமாயிருச்சு, மைல்டு அட்டாக் வந்துருச்சு, நீங்கள் நீங்கள் வந்து சிகிச்சை எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு லட்சம் வரையும் செலவாகுது. அதில் வந்து அவருடைய தம்பி ஆண்டனி, அவர் ஆண்டனி அலப்பறை அப்படின்னு சொல்லிட்டு டிஜிட்டலில் பண்ணுறாரு, ஆன்லைனில் கருவாடுகள்லாம் விற்கிறாரு. ஸோ அப்படி விற்கிற அவர் வச்சுருந்த காசை வச்சு அண்ணனுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்கிறாங்க. எடுத்து முடிக்கும் போது இன்னொரு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டியது இருக்குது. அந்த பத்தாயிரம் ரூபாயை சரி ஓகே இந்த கஷ்டமான சூழ்நிலையில் கேட்டால் அவன் தராமையாக இருக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ungal meenavan அந்த பிஸ்னஸ் பார்ட்னர் இருக்கார் இல்லைங்களா, அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கும் போது அவர் என்ன சொல்கிறாரு, பத்தாயிரம்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்காம இருக்காங்க. இதில் பிரச்சனை அதில் பிரச்சனைன்னு. அப்போ தான் தம்பி சொல்கிறாரு, நீ ஓனர்னு சொல்கிற, இருபது கடைக்கு ஓனருன்ற, உனக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது ஒரு பத்தாயிரம் உனக்கு வரலைன்னா நீ ஓனரா? ஓனர்னா என்னன்னு தெரியுமா? நீ ஒரு கடன் பிரச்சனை வரும்போது ஒரு கோடி ரூபா வரையும் புரட்டி கொடுத்துருக்க அந்த கம்பெனிக்காக, உன் ஃபேஸ் வேல்யூ தான் இருக்குது, யூடியூப்பில் ஒன்றை தெரிஞ்சு தான் நிறைய மக்கள் வந்து வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பேசும்போது இந்த மூணு வருஷ கணக்கை நீ எனக்கு ஒப்படை அப்படின்னு சொல்லும் போது ஏதோ ஒரு நோட்டில் ஏதோ ஒரு கணக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒப்படைக்கிறாங்க. இவருக்கு திருப்திகரமாக இல்லை. எப்பா நீ ஏதோ ஒரு சிக்கலில் என்னை மாட்டி விட்டுருன்னு நினைக்கிறேன், என்னையும் இந்த கம்பெனிலேருந்து எடுத்துரு, என் ஃபோட்டோவை எடுத்துரு, நீ வேறு பேரை வச்சு நடத்திக்கோ அப்படின்னு சொல்லும் போது அதெல்லாம் முடியாது, உன்னையால் முடிஞ்சதை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டாங்க. இப்போ வேறு வழி இல்லாமல் லாயர் மூலியமாக நான் எல்லோ நோட்டீஸ் கொடுத்துருக்கேன். தெரிஞ்ச பையன், ஒரு ஒரு நண்பன் மாதிரி ஒரு தம்பி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி எல்லா இடத்துலையும் கை போ க கையெழுத்து போட்டேன். அவன் சொன்னதுக்கெலாம் ஒரு தலையாட்டி பொம்மையாக இருந்தேன். இன்றைக்கி நான் சாவை விட மோசமான சூழ்நிலையில் இருக்கேன், என்னை ஏமாற்றிட்டாங்க, துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ungal meenavan அவர்கள் அவருடைய வெர்ஷனை வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி நண்பனால், அண்ணன் தம்பியால், உறவினர்களால் ஏமாந்தவங்க லிஸ்ட்டு நிறையா இருக்குது. இந்த பிஸ்னஸ்லேருந்து ஆரம்பித்து இந்த லேண்டு, கடன், காசு, இப்படி நிறையா விஷயத்தில் முழுசாக அந்த இமோஷனில் காசு விஷயத்தில் எழுத்துப்பூர்வமாக இல்லாமல் நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க. இந்த வெர்ஷன் தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் அதிகம். ஏன்னா இமோஷனல் பாண்டிங், நம்மளாம் அப்படியாடா பழகிட்டோம் அப்படின்னு சொல்லும் போதே அதை நம்பி ஏமாறக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு உறுதிமொழி கொடுத்துருப்பாங்க, வாக்குறுதி கொடுத்துருப்பாங்க. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வாக்குறுதி கொடுத்துருப்பாங்க, அந்த வாக்குறுதி மீறுவாங்க. இது நிறைய இடங்கள்ல நடக்கும். ungal meenavan அவர்களுடைய கதையை சொன்னதோட இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன். ஒரு ஆயிரம் கோடி ரெவன்யூ தரக்கூடிய ஒரு கம்பெனி, அந்த கம்பெனி ஓனர் மகன் என்ன பண்ணாரு அப்படின்னா அப்பா கிட்ட எல்லாத்தையும் எழுதி வாங்கிட்டு அவர் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாரு. ஒரு வாடகை வீட்டில் தான் இன்றைக்கி அவங்க அப்பா வந்து தங்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கம்பெனியை விட்டு வெளியே அனுப்பிட்டார். இது யாரை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ரேமன் பிராண்டு ஒரு செவன்டீன்ஸ் எயிட்டிஸ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா அம்பானியை விட பெரிய அளவில் சம்பாரிச்சிட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு மீறி போய் ஒரு போட்டியில் பெரிய அளவில் இருந்தாங்க. டாடா குடும்பத்தை விட ஒரு சில நேரங்கள்லாம் வந்து டஃப் ஃபைட்டெல்லாம் வந்து கொடுத்தாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தவங்க தான் ரேமன் பிராண்டு. அந்த ரேமன் பிராண்ட் அப்படின்றது வெறும் ரேமன் கோட்டு ட்ரெஸ்ஸு மட்டும் கிடையாதுங்க. கலர் ப்ளஸ் அவங்களுடைய பிராண்டு தான். பார்க் அவென்யூ அதில் வரக்கூடிய பெர்ஃப்யூமு எல்லாம் அவங்க பிராண்டு தான். காமசூத்ரா காண்டமும் அவங்களுடைய பிராண்டு தான். ஸோ ரேமன் வந்து ஆயிரம் கோடி ரெவன்யூ அப்படின்று பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. உலக அளவில் இந்த பிராண்டினுடைய பேரை கேட்டாலே எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படிப்பட்ட கம்பெனியை மிகப்பெரிய அளவில் உருவாக்கியவர் வந்து விஜய் பட் சிங்கானியா. அவருக்கு இன்னைக்கு எயிட்டி ப்ளஸ் ஏஜ். அவர் அழுதுகிட்டே கதறிக்கிட்டே ஒரு வீடியோ வந்து கொடுக்குறாரு. பார்க்குறதுக்கே பாவமாக இருக்கும். என்ன அப்படின்னா, எனக்கு ரெண்டு பசங்க, ரெண்டு பசங்க பேர்லேயும் வந்து நான் பண்ணணும்னு நினச்சேன். ஒன்று வந்து மதுபதி சிங்கானியா, இன்னொருத்தர் கௌதம் சிங்கானியா. ஸோ மொ மூத்த பையன் மதுபதி சிங்கானியா என்ன பண்ணிட்டாரு, எனக்கு ஒரு சில சொத்துக்கள் மட்டும் போதுன்னு வாங்கிட்டு அவர் ஃபாரின் போயிட்டாப்ல, சிங்கப்பூர் போயிட்டாப்ல. அவர் சிங்கப்பூரில் இருக்கிற விஷயங்களெல்லாம் பார்க்கட்டும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் ஏதோ மனஸ்தாபங்கள், அதனால என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்த சொத்து மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கப்பூர் போயிட்டாரு. அப்படி போன சூழ்நிலையில் கௌதம் சிங்கானியா தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தார். என்னுடைய சேர்மன் போஸ்ட்டையும், விஜய் பட் சிங்கானியாவுடைய சேர்மன் போஸ்ட்டையும் என்ன பண்ணுறாரு, கௌதம் சிங்கானியா இளைய பையன்கிட்ட கொடுக்குறாரு. ஆனால் விஜய் பட் சிங்கானியா தான் கையில் ஒரு தேர்ட்டி செவன் பர்சன்ட் ஷேரை வந்து வச்சுருந்தார். வச்சிருக்கும் போது ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்படியே வண்டி ஓடிட்டு இருக்கும்போது அந்த மூத்த பையனுடைய பேரம்பேத்திய ஒரு லெவலுக்கு வரும்போது எங்களுக்கு வந்து சொத்துல இன்னும் பங்கு இருக்குது, அன்னைக்கு வந்து தெரியாதனமாக எங்கள் அப்பா எல்லாத்தையும் விட்டு வந்துட்டாரு, நாங்கள் விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் போட கேஸ் போட்டோடனே விஜய் பட் சிங்கானியா என்ன பண்ணுறாரு, தன்னுடைய அந்த முப்பத்தி ஏழு சதவீதம் பங்கை ஏன் நீ இப்படி கேட்குறியா, உன் பசங்களை விட்டு கேட்குறியா அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் பட் சிங்கானியா மேலே எழுதி வைக்கிறார். ஸோ தாங்கிட்டே இருந்தால் எல்லாத்தையும் எழுதிட்டார். எல்லாத்தையும் எழுதுனதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கௌரவ போஸ்ட்டில் மட்டும் ரேமனில் இருந்தார். அதுக்கப்புறம் கௌதம் அவர்களுக்கும் அவங்க அப்பாவுக்கும் கருத்து வேறுபாடு வந்து கம்பெனியை விட்டு வெளியே அனுப்ப, வீட்டை விட்டு வெளியே அனுப்ப அவர் கதறி எப்படி சொல்லியிருப்பார். ஸோ நான் என் பையனை நம்பி எல்லாத்தையும் எழுதி வச்சேன், ஆனால் என் பையன் இன்றைக்கி என்னை வந்து நடுவீதிக்கு வர வச்சிட்டான். நான் உங்கள் எல்லாருக்கும் சொல்கிறது என்னது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் பசங்களுக்கு கொடுங்க, உங்கள் சொந்த பந்தத்துக்கு கொடுங்க, பிரச்சனையே இல்லை. ஆனால் உங்களுக்குன்னு ஒன்று வச்சுக்கோங்க, அதுதான் உங்களை கடைசி வரையும் காப்பாற்றும். ஏன்னா அதுக்கப்புறம் என் மூத்த பையனுடைய ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டி இங்கே இருந்தது. அவன் அந்த அந்த பையன் ஃபாரினில் தான் இருக்காப்புலன்னு அந்த ப்ராப்பர்ட்டியில் போய் தங்கினேன். அங்கே தங்கும் போதும் அந்த பையனும் தங்கக்கூடாதுன்ட்டான். வேறு வழியே இல்லாமல் நான் இப்போ வாடகை வீட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இதை சொன்னது மட்டும் இல்லாமல் அவர் ஒரு புக்கே எழுதியிருந்தார். அவருடைய லைஃப் ஜேர்னியை இன்கம்ப்ளீட் மேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு எழுதினார். அந்த புக்கு எழுதும் போது இது பிராண்டுக்கு பிராண்டோடைய லோகோ மாதிரி இருக்குது, அந்த டேக்லைன் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த புக்கு வெளியே வெளியே ரிலீஸ் பண்ணதுக்கும் நிறையா கொடைசல்கள்லாம் வந்து கொடுத்ததாக சொல்லப்படுது. கௌதம் அவருடைய பையன் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அவர் பையன் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பாவை யாரோ தூண்டி விட்றாங்க, எங்கள் அப்பாவுக்கும் எனக்கும் முரண்பாடெல்லாம் கிடையாது, சும்மா யாரோ ஏற்றி விட்றாங்க, அதை வச்சு இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொன்னதுக்கும் பதில் சொல்லியிருப்பார். அப்படிலாம் கிடையாது, என் பையன் என்னை வீட்டை விட்டு அனுப்பிட்டான், எனக்கு கடையை விட்டும் அனுப்பிட்டான். அதாவது ஷாப்பு பெரிய பிராண்டு, அதில் ஒரு மிகப்பெரிய கௌரவமான போஸ்ட்டில் இருந்தார். ஸோ அப்போ பசங்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் முழுமையாக நம்பி எல்லாத்துலேயும் சைன் போடாதீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த விஜய் பட் சிங்கானியா அவர்கள் வந்து சொல்லியிருப்பார். அவர் பேசின அந்த இன்டர்வியூவே வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும், ச்சே என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் இங்கே சொல்ல வந்தது என்னென்னா, ஒரு யூடியூபர், ஒரு மீனவர், அவர் ஒருத்தவங்களை நம்பி எல்லாத்தையும் இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு ஒன்று சொல்கிறாரு. விஜய் பட் சிங்கானியா ரேமன் ஓனர், அவர் இப்படி ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்ன கதையை தான் மறுபடியும் சொல்கிறேன். யாராக இருந்தாலும் மேலேருந்து குதி அப்படின்னா கவனத்தோடு குதிப்பது அவசியம். அது அப்பாவாக இருந்தாலும் சரி, அண்ணனாக இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும் சரி, நண்பனாக இருந்தாலும் சரி, கவனமாக இருப்பது மிக மிக அவசியம் அப்படின்ற ஒரு விஷயத்தை இங்கே ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினைக்கிறேன். உங்களுடைய ஒப்பீனியன் என்ன? இப்படி நம்பிக்கை துரோகம் யாராவது பேசியிருக்காங்களா? அப்படியே வந்து ஸ்வீட்டாக பேசுகிற மாதிரி பேசியிருப்பாங்க. பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஒரு ப்ராமிஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த ப்ராமிஸை அப்படியே மீறி பல்ட்டி அடிச்சு போன்னு பேசுவாங்க. அந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் ஏதாவது நடந்திருக்கான்றதை கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. இந்த கமெண்ட் நிறைய பேருக்கு அவங்களுடைய லைஃப்பில் ஏமாறாமல் இருப்பதற்கு துணை நிற்கும். நிச்சயமாக அந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணோடையோ பையனோடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.